எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கடகராசி அன்பர்களே, உங்களை ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தரக்கூடிய அந்த அற்புத பலன்களுக்கு, ராசி பலன்களுக்கு, கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றிய அந்த தகவல்களுக்காக, ஜோதிட குறிப்புகளுக்காக அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுடைய ராசி கடகம், லக்னம் கடகம் இல்லை என்றாலும் லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி கடகமாக இருக்கும்போது இந்த மாத பலன் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பொதுவாக பொருந்தி வரும்படியாக கணித்து தந்திருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு பிடித்திருந்தால், பயனுள்ளதாக உங்களுடைய வாழ்க்கைக்கு இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு நேயர்களே, கடகராசி அன்பர்களே, கடகம் என்றாலே கருணை கடல். அந்த கருணை கடலிலே வீர புதல்வன் செவ்வாய் வந்து அமரும் போது தாயிடம் எப்படிப்பட்ட வீர பிள்ளையாக இருந்தாலும் சேயாகத்தானே இருப்பான். ஆகையினால் நீச்சம் பெறுவது இயற்கை. உங்களுடைய ராசியில நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் ஏப்ரல் மாதம் முழுக்க, இந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுக்க நீச்சம் பெற்ற நிலையிலேயே இருப்பார். ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பங்குனி சூரியனாக சூரியன் உங்களுடைய ராசிக்கு பாக்கிய நிலையிலே பரிணமிக்கும் போது, அவர் புதனோடு இணைந்து இருக்கும்போது நிபுணத்துவத்தை தருவார். ஆகையினாலே யோகங்களை பெறுவதிலே உங்களுக்கு தடை இருக்க போவதில்லை. அது மட்டுமல்ல, உங்களுடைய பதினோராம் இடத்த அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது குருவினுடைய வீட்டிலே, குரு அமர்ந்திருப்பது சுக்கிரனுடைய பதினோராம் வீட்டிலே. ஆகையினால லாபத்திற்கு தடை இல்லை. அவ்வப்போது இந்த மாதத்திலே சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த வித்யுத் யோகம் என்ற ஒரு யோகமானது சொத்து சேர்க்கக்கூடிய தருணங்களை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் சந்தோஷத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இதில் தான் சற்று கவனம். உணவானாலும் உள்ளமானாலும் காதலானாலும் சற்று கவனம். அது மட்டுமல்லாமல் சேரிட்டபிளாக உங்களுடைய மனம், அதாவது நன்கொடையாளராக, நன்மையை செய்யக்கூடியவராக, பரோபகாரம் என்ற மன சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்களாக மாற்றியமைக்கக்கூடிய கிரக நிலையை இது தருகிறது. ஆகையினாலே பரிகாரமாகவே பசித்தவருக்கு உணவளிக்கக்கூடிய பண்பும் பாசமும் மிகக்கூடிய அற்புதம். சில நிலைகளிலே கூடுதல் கவனம், முயற்சி, முயற்சிகளிலே நேர்மை, உண்மை, சட்டத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மூன்றாம் இடத்திலே கேது பெரிதாக கெடுத்து விட மாட்டார். குரு குருவினுடைய பார்வை ஐந்தாம் பார்வை இருக்கிறது என்று இருந்த நேரத்திலே இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பின்பாக, சனி பெயர்ச்சிக்கு பின்பாக இது பாக்கியச்சனியாக மாறிய முதல் மாதம்.
ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இங்கு ஒரு முனிவரை போன்ற ஒரு நிலையை நீங்கள் எடுக்க வேண்டும். பாக்கியங்களை பெறுவதிலும் உங்களுடைய மறைந்திருந்த அந்த ரகசியங்கள் வெளிப்பட்டு வந்த சிக்கல்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சிகளிலும் நேர்மை நன்னடத்தை விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அந்த தவக்கோல ஒரு முனிவர் எப்படி விட்டு கொடுத்திருப்பாரோ, பொறுமையா இருந்து பல ஞானத்தை பெறுவாரோ, அது போன்று உங்களுடைய முயற்சியில் இருக்க வேண்டும், பேச்சில் இருக்க வேண்டும். மூன்றாம் இடம் என்பது கேது அமர்ந்திருக்கிறார், அது புதனினுடைய வீடு. பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி புதன் தான். அதனால்தான் புதன் உங்களுடைய அறிவே உங்களை, உங்களுடைய யோசனையே உங்களை சில நமை சில சமயத்துல பின் இழுத்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் முன்னேற வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு ஆலோசனை என்பது தேவை. ஆலோசனை இல்லாமல் செயல்படக்கூடாது. அது பெற்றோர், பெரியோர், உங்களுடைய மென்டார்ஸ், உங்களை வழி நடத்துபவர்களாக இருக்கலாம். ஆனால் சில நேரங்களில் அஷ்டமச்சனி காலத்திலே பெற்றோர் பெரியோர் கூட தவறாக வழிநடத்தி உங்களுக்கு நல்லது என்று ஒரு நிலையை சொல்லி உங்களை தீய வழியில இழுத்திருக்கலாம். அது குருமார்களாக இருக்கலாம், மென்டார்களாக இருக்கலாம். நல்லவர்கள் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது கடந்த இந்த ஆறு ஆண்டு காலத்துல இந்த அஷ்டமச்சனி என்பது நல்லவர்களிடமிருந்து ஒருவரை பிரித்திருக்கும். இப்போது பாக்கிய சனியாக இருக்கிறார். இந்த அஷ்டம சனியினுடைய மன வேதனை, கஷ்டம் இது இன்னும் மனதிலே தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத ஒரு திருப்தியற்ற மனநிலை உங்களுக்கு இருக்கும். அதிலிருந்து வெளிவர வேண்டும். காரணம் என்னவென்றால் அந்த பிரம்ம யோகத்தின் பலன் புதன், சுக்கிரன், குரு இருக்கக்கூடிய நிலைகளில நீங்கள் நல்ல விஷயத்தை கற்று அதனால் செல்வத்தையும் செழிப்பையும் உற்சாகத்தையும் பெற வேண்டும் என்று அந்த பிரம்ம யோகம் அமைகிறது. நல்லவர்களோடு இணைப்பு, நல்லவர்களை இழந்திருக்கிறீர்கள் என்றால் நல்லவர்களோடு இணையக்கூடிய அந்த முயற்சி என்பது வெற்றியை தரும். அதேபோல் ராஜயோகம் செவ்வாயின் காரணமாக ராஜயோகம் நிச்சயமாக நீங்கள் சாதிக்க முடியும், வெற்றியை பெற முடியும். செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதி, ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி. பூர்வ புண்ணிய நிலைகளிலிருந்து பிரச்சனைகள் எல்லாம் அகன்று நன்மையை தரக்கூடிய நிலை இப்போது. எப்படி செவ்வாய் உங்களுடைய ராசிக்குள் வரும்போது வீரனாக இருந்தாலும் கூட நீச்சம் செவ்வாயாகத்தான் கடகத்திலே பரிணமிப்பார். அவருடைய அருள் என்பது, வீரன் என்பது மெல்லியதாக இருக்கும், சொல்லி புரிய வைப்பார், அடித்து புரிய வைக்க மாட்டார். ஆகையினால் வெற்றிக்கான வழிகள் பல இருக்கிறது. தினந்தோறும் எழுந்தவுடன் முயற்சிகளிலே வெற்றி, பேச்சிலே இனிமை வேண்டும் என்றால் விநாயகர் வழிபாடு, சனிக்கிழமைகளிலே ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களிலே உங்கள் உள்ளத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய உக்ர தெய்வ அம்மன் வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு, அதுவும் ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதத்திலே சில நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக வேலைகளை துவங்கக்கூடாது. எது செய்தாலும் சற்று கூடுதல் எச்சரிக்கை, கவனம் என்றால் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான்காம் தேதி ஐந்து, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு, இதுல இருபத்தி மூன்றும் இருபத்தி நாலும் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. ஆகையினால சிந்தையிலே நீங்கள் நினைக்கக்கூடியது தவறாக மாறக்கூடிய அல்லது ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டு வாகனத்தை ஓட்டுவதோ, இரவு நேரங்களிலே பயணங்கள் செய்வதோ, தேவையற்ற உணவுகள் அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய நிலைகளை ஏற்படுத்திக் கொள்வதோ தவிர்ப்பது நல்லது. இருபத்தி மூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்று ஏஎம் முதல் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி ஐந்து ஏஎம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஆகையினால இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய முழு பகலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. இதிலே சற்று கூடுதல் கவனம். தொழில் மற்றும் வேலையை பார்க்கும்போது உங்களுக்கு அற்புத நிலையில சனி பகவான் இருக்கிறார். பாக்கியத்தை தர காத்திருக்கிறார். பாக்கிய அமைப்பிலே சனி பகவான் குருவினுடைய வீட்டில இருக்கும்போது மற்ற கிரகங்கள் ராகு எல்லாம் இணைந்து இணைந்திருக்கிறது. ஆகையினாலே சற்று மனக்குழப்பம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதிர்ஷ்டம் வருமா வராதா என்றெல்லாம் அப்படியெல்லாம் அல்ல, விடாமுயற்சியோடு இருக்கும்போது சனி பகவான் எந்த பாதிப்பையும் உங்களுக்கு தருவதற்கான வாய்ப்பில்லை. ஆகையினால் இந்த அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து இன்னும் அந்த மன அழுத்தம், நம்பிக்கையின்மையாக இருப்பது, மகிழ்ச்சியற்ற நிலை போன்று உணர்வதிலிருந்து வெளிவருவது என்பது மிக முக்கியம். இவற்றிலிருந்து வெளிவருவதற்கு உங்களுடைய கடின உழைப்பு, நீங்கள் உழைப்பிற்கு அஞ்ச மாட்டீர்கள். கடின உழைப்பு, ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய உற்சாகம் உடையவர்கள் தான் கடகம். காரணம் என்னவென்றால் கடகத்தினுடைய அதிபதி சந்திரன் ஓரிடமாய் தங்க மாட்டார், உருண்டே உருண்டு கொண்டே இருப்பார். மற்ற கிரகங்களினுடைய பலன்களையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை பெற்றவன் தான் சந்திரன். ஆகையினாலே நேர்மை நன்னடத்தையோடு இருக்கக்கூடிய, அன்பும் பாசத்தோடு இருக்கக்கூடிய கடகத்தினால் சாதனை செய்ய முடியும். செவ்வாய் உங்களுடைய ராசியிலே வீழ்ச்சி பெற்று, அதாவது நீச்சம் பெற்று இருக்கும் போது நீச்ச செவ்வாய் அற்புதங்களை செய்வான். நீச்சம் என்ற வார்த்தையை தவறாக பயன்படுத்தி தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிம்பம் ஆனது இப்போது ஏதோ ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்தால் அது தவறாக இருந்தால் அது உடைந்து நன்மையை நோக்கி மாறும். ஏதோ ஒரு வேலையில இருக்கிறீர்கள், சம்பளத்திற்கு என்று இருந்தீர்கள் என்றால் இனி கஷ்டங்களை சந்திப்பதிலே குறைவு ஏற்படும். கஷ்டங்கள் இல்லாத ஒரு குறைவில்லாத ஒரு வேலை சூழ்நிலை ஏற்படும். உடன் உழை உடன் வேலை செய்பவர்கள் கூட ஆதரவு கரம் நீட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். வெற்றி உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். பாராட்டு இல்லாத நிலையிலிருந்து இப்போது பாராட்டக்கூடிய நிலை ஏற்படும். உங்களுடைய மேனேஜர்கள், உங்களுடைய முதலாளிகள் இப்போது அவர்களுடைய பார்வைக்கு உங்களுடைய உழைப்பு என்பது இப்போது தெரிய வரும்.
இந்த மாதத்திற்கான தீம், மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். யோகா, தியானம் போன்றவற்றை செய்வதென்பது வெற்றி. வாழ்க்கையில மென்மையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிதானமாக செயல்பாடுகள் இருக்கட்டும். நிதானமற்ற பேச்சோ சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடுவதோ அது நிலைமையை முன்பை விட மோசமாக்கிவிடும். ஆகையினால் வெற்றி வேண்டுமென்றால் பொறுமை, நிதானம், நேர்மை, நன்னடத்தை. பாக்கியச்சனி பாக்கியத்தை தர வேண்டும் என்றால் இவை நிச்சயமாக கச்சிதமாக தேவை.
ராசியில் செவ்வாய் நீச்சம் ஆகையினால் தசாபுக்தி அந்தரங்கள் கை கொடுத்தால் உங்களுடைய சுய ஜாதகத்திலே உடல் நலம் நன்றாக அமையும். வருங்காலத்திற்கான கடின உழைப்பு, அதற்கு தெம்பு, மன வலிமையும் இது தந்துவிடும். ஆனால் மாதத்தின் நடு பகுதியிலே செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் உங்களுக்கு சளி தொல்லை, முதுகு வலி, தலைவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் வந்து செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. சற்று வயது முதிர்ந்த கடகராசி அன்பர்களாக இருக்கிறீர்கள் என்றால் ஏற்கனவே இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் இருந்தால் நிச்சயம் கூடுதல் கவனம் என்பது தேவை. ரத்தம் சார்ந்த விஷயத்திலே ஒரு பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். வெளி உணவுகளை, அதுவும் குறிப்பாக அக்கம் பக்கத்திலிருந்து தரக்கூடிய உணவுகளையோ அல்லது பணம் கொடுத்து சொந்த காசிலே சூன்யம் வைத்துக் கொள்ளக்கூடியது என்று சொல்வார்கள் அல்லவா, வெளி உணவை வாங்கி தின்பது என்ற நிலையிலிருந்து இந்த மாதம் குறைந்தபட்சம் இந்த மாதமாவது வெளியேறுவது, அதாவது வெளி உணவை சாப்பிடுவதை தவிர்ப்பது உடல் நலத்திற்கு நல்லது. உடல் நலம் கெட்டால் மனநலம் கெடும். ஆகையினாலே உடல் நலம் மனநலம் கெட்டால் எந்த தெய்வ பக்தி எந்த வழிபாடு இருந்தாலும் மருந்து மாத்திரை இல்லாமல் உடல் நலத்தை சீர் செய்து கொள்வது என்பது சற்று கஷ்டமான நிலைக்கு செல்லும். இப்போதும் கூட சற்று தூக்கமின்மை, ஏதோ ஒன்று நினைத்து தூக்கமின்மை என்று இருக்கும். ஆகையினாலே குறைந்தது ஏழு எட்டு மணி நேரம் தூக்கம் என்பது உங்களுக்கு தேவை. அதை தவிர்க்காமல் செய்வது, அதற்கு யோகா தியான பயிற்சிகள் மூலமாக நிம்மதியான உறக்கத்தை ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால், சூரியன் எழுவதற்கு முன்பு எழுந்து விடுகிறீர்கள் என்றால், தொடர் உழைப்பு இருக்கிறது என்றால் பாக்கிய சனி உங்களை கோபுரத்தின் உச்சிக்கு கொண்டு வந்து வைப்பான். காதல் காதல் பொறுத்தவரை மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காதல் ஐந்தாம் இடத்தை வைத்து காதலை சொல்லலாம். செவ்வாய் உங்களுடைய ராசியிலே நீச்சம் பெற்றிருக்கிறார். பத்தாம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய் தான். ஆகையினால் காதலில் ஏற்படக்கூடிய சிக்கல் உங்களுடைய கர்ம நிலைகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இதுதான் விதி, ஜெனரல் ட்ரெண்டாக இது அமையும் பொதுவாக. அதனால் காதலர்கள் மீது உங்களுடைய எண்ணங்களை வைத்து திணித்து சாதிக்க ஆதிக்கம் செலுத்த முயற்சி செய்தால் உறவில் சரிவு ஏற்படுவது மட்டுமல்லாமல், விரிசல் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல், அவர்கள் அடைந்த ஏமாற்றத்தின் காரணமாக பல நேரங்களிலே காதலே எதிரியாக மாறி காதல் வாழ்க்கையிலே பதற்றம் நிலவும். அதை கட்டுப்படுத்தப்பட்டதா, அதை கட்டுக்குள் வைத்திருக்கலாம் என்ற திட்டம் போட்டாலும் கூட, கட்டுக்குள் இருக்கிறது என்று நினைத்தாலும் கூட, அணை போட்ட வெள்ளம் தான் வெடித்து வரும்போது சிக்கலை ஏற்படுத்தும். ஆகையினாலே காதலிலே தெய்வீகத்தன்மை நிச்சயம் வேண்டும். ஆகையினால் பிரச்சனை காதல் என்றால் அதிலிருந்து வெளியேற முயற்சிப்பீர்கள். அந்த முயற்சிகளிலே நேர்மை நன்னடத்தை இருக்கும்போது பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு அற்புதமாக கிரக நிலைகள் வருங்காலங்களிலே உதவும். திருமணமாகாதவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது யாதேனும் ஒரு விஷயம் பேச்சு, திருமண பேச்சு துவங்கும். ஆனால் சற்று இந்த மாதம் காத்திருந்து அடுத்த மாதத்தில் செய்வது நன்மை பயக்கும் என்று நான் கணிக்கின்றேன். இது உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில சில கடகராசி என்பவர்களுக்கு மாறுபடலாம்.
கல்வி நிச்சயமாக பெற்றோர், ஆசிரியர், மென்டார்ஸ் ஆலோசனை இன்றி செயல்படாதீர்கள். ஆழ்ந்த கணக்கு, அதாவது கணித நிலை தேவைப்படும். வ-, வணிகவியல் அல்லது மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் அல்லது டேட்டா ஸ்ட்ரக்சர் இவற்றையெல்லாம் அனலைஸ் செய்வது, deep science, data science, rocket தொழில்நுட்பம், விஞ்ஞானம் போன்றவற்றிலே கணித நிலை தேவைப்படும். இது சார்ந்த மாணவர்களாக இருந்தால் மிக நுட்பத்தோடும் நல்ல ஆலோசனையோடும் நல்ல பயிற்சியோடும் அணுகுவது சிறப்பு. ஏனென்றால் இது போன்ற நிலைகளிலே ஏதேனும் ஒரு ப்ராஜெக்ட், ஏதேனும் திட்டத்தில் இருக்கிறீர்கள், பணிபுரிகிறீர்கள் என்றால் அங்கு ஏற்படக்கூடிய சிறு சிறு தோல்விகள் காரணமாக உங்களுடைய நல்ல அறிவாளிகள் தான் ஏதோ கவனக்குறைவாக மன அழுத்தத்தின் காரணமாக அஷ்டமச்சனி வெளியே வந்துவிட்ட சூழ்நிலையிலும் கூட அந்த அஷ்டமச்சனியின் கஷ்ட மனநிலை தாக்கத்தினால் சிறு தவறுகள், பிளஸ் மைனஸ் தவறு என்று சொல்வார்கள், அதனால் மதிப்பெண் இழந்து மதிப்பிழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆகையினால உங்களுடைய அந்த ரிசல்ட்ஸை ஒரு ஆலோசனை, ஒரு சீராய்விற்கு பின்பு வெளியிட பின்பு வெளியிடவும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரும். அரசு தேர்வு, அரசு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி என்பது நிச்சயமாக வருங்காலத்திலே இருக்கும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை தாயோடு முரண்படக்கூடிய நிலை என்பது இருக்கும். வீட்டில் உள்ள எல்லோரோடும் சகஜ நிலை, சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சிப்பீர்கள். சில அழுத்தங்கள் இருந்தாலும் வெளிப்படையான பேச்சின் மூலமாக இனிமையாக இல்லறத்திலே நல்லறத்தை புகுத்தக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். பாக்கியச்சனி அற்புதமான நிலையில இருக்கிறார். இருந்தாலும் அங்கு ராகு மற்றும் அந்த சனி பகவானோடு இணைந்து அங்கு ஐந்து கிரகங்களுடைய கூட்டணி என்பது சில குழப்ப நிலைகளை உங்களுக்கு தருகிறது. ஆகையினால சனியினுடைய தாக்கத்தை நீங்கள் உணரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் வருமானத்திற்கு குறைவில்லை. நேர்மறையான சூழலை உருவாக்கி வருமானத்தை முன்பை விட கூடுதலாக இந்த மாதத்திலே பெற முடியும். வேலை செய்துபவர்கள் கூட, சம்பளத்திற்கு உழைப்பவர்கள் கூட அவர்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் என்பதற்கும் சம்பள உயர்வை, பதவி உயர்வை நீங்கள் எதிர்பார்ப்பது இது வெற்றியை தரக்கூடிய காலமாக அமையும். அன்பு நேயர்களே, கடகராசி என்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருந்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.